அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா, நீங்க ஏதாவது கதை சொல்லுங்க.
காக்கா வடையை விக்கிட்டு போன கதை சொல்லட்டா மக்களே?
அம்மா காக்கா கதை வேண்டாம், எத்தனை தடவை சொல்லியாச்சு, வேற கதை சொல்லுங்க.
சரி சரி, அப்போ நான் ஒரு புத்திசாலி சிட்டுக்குருவியோட கதை சொல்றேன், அதை கேளு சரியா?
சரிம்மா.
சரிம்மா. ஒரு அழகான காட்டுல ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சு. அந்த சிட்டுக்குருவிக்கு அந்த காட்டுல உள்ள எல்லா விலங்குகளும் நண்பர்களா இருந்தாங்க. அந்த சிட்டுக்குருவி காட்டுல இருந்த புதர்ல ஒரு மூணு முட்டையிட்டு அடகாத்து வந்துச்சு. எல்லா விலங்குகளும் சிட்டுக்குருவி கூட ரொம்ப அன்பா இருந்தாலும் ஒரு யானைக்கும் முதலைக்கும் மட்டும் சிட்டுக்குருவிய பிடிக்கவே இல்லை. ஏன்னா எல்லா விலங்குகளும் அன்பா இருக்கிறத பார்த்து இந்த யானையும் முதலையும் ரொம்ப பொறாமப்பட்டுச்சு.
ஐயோ.
சரி, மீதி கதையும் கேளு. அந்த சிட்டுக்குருவிக்கு இந்த யானை கிட்ட இருந்து முட்டைய காப்பாத்துறதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இந்த யானை எப்ப பார்த்தாலும் அந்த முட்டையே சுத்தி சுத்தி வந்துச்சு. யானைய இந்த பக்கமா வராதன்னு சிட்டுக்குருவி எவ்வளவு சொல்லியும் யானை கேட்கவே இல்லை. வேணும்னு இந்த பக்கமா வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால சிட்டுக்குருவிக்கு பயங்கர கோபமா வந்துச்சு. இதே மாதிரி இந்த பக்கமே வந்துகிட்டு இருந்தேன்னா நாளைக்கு உன்னை கைத்த வச்சு கட்டி வச்சிருவேன்னு சிட்டுக்குருவி யானை கிட்ட கோபமா அழுதுகிட்டே சொல்லுச்சு. என்னது, நீ என்ன கட்டி வைக்க போறியா? உன் உருவம் எவ்வளவு சின்னது தெரியுமா அப்படின்னு யானை வந்து சிட்டுக்குருவிய பார்த்து ஏளனமா பேசுச்சு. சிட்டுக்குருவி அழுதுகிட்டே இருந்துச்சு.
ஐயோ பாவம் அந்த சிட்டுக்குருவி.
சரி சரி, நீ மீதி கதையும் கேட்டுட்டு சொல்லு. அன்னைக்கு மத்தியானம் சிட்டுக்குருவி ஆத்தங்கரைக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருந்துச்சு. ஆற்றுக்கு நடுவுல முதல்ல விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. முதல்ல விளையாடிட்டு இருக்கிறதுனால தண்ணி எல்லாம் ரொம்ப கலங்கலா இருந்தது. முதல்ல சிட்டுக்குருவிய தண்ணி குடிக்க விடாம தொந்தரவு பண்ணிட்டே இருந்துச்சு. தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி போனா தண்ணி குடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சிட்டுக்குருவி எவ்வளவு சொல்லியும் முதல்ல கேட்கவே இல்லை. உனக்கு வேணும்னா இந்த கலங்கலான தண்ணிய குடிச்சிட்டு போ அப்படின்னு முதலையும் சிட்டுக்குருவிட்ட ஏளனமா பேசுச்சு. சிட்டுக்குருவி பயங்கர கோவம் ஆயிடுச்சு. நாளைக்கு நான் வருவேன், நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த உன்னை பெரிய கயிறை வச்சு கட்டி போட்டுருவேன் பாரு அப்படின்னு சிட்டுக்குருவி கோவமா முதலைய பார்த்து கத்துச்சு. <laughs> நீ என்ன கட்டி போட போறியா? பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு முதல்ல வேற சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. அப்புறம் கூட்டுக்கு திரும்பிய சிட்டுக்குருவி என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போதான் அதுக்கு புத்திசாலித்தனமா ஒரு யோசனை தோணுச்சு.
அது என்ன யோசனைமா எங்களுக்கும் சொல்லுங்க.
அடுத்த அடுத்த நாள் காலையில சிட்டுக்குருவி அதே யோசனையோட அதே புதர்ல முட்டைய பாதுகாத்துட்டு இருந்துச்சு. சிட்டுக்குருவி என்ன கட்டி போட போறேன்னு சொன்ன கயிறு எங்க வச்சிருக்க அப்படின்னு யானை வந்து கிண்டலா சிட்டுக்குருவிய பார்த்து பேசுச்சு. இதோ கயிறு கொண்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சிட்டுக்குருவி சொல்லிட்டு வேகமா கிளம்பிருச்சு. சிட்டுக்குருவி காட்டுல இருந்து ஒரு பெரிய கொடிய கயிறு மாதிரி எடுத்துட்டு வந்துச்சு. சிட்டுக்குருவி அந்த கொடியோட ஒரு முனைய யானைய சுத்தி கட்டுச்சு. இதோ நான் கயிறோட ஒரு முனைய கட்டிட்டேன், நான் அடுத்த பக்கம் போய் உன்னை புடிச்சு இழுக்கிற வரைக்கும் நீ இங்கேயே இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது, நான் பறந்து போய் அந்த பக்கம் இருக்கிற கயிறை புடிச்சு இழுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி பறந்து போச்சு.
அம்மா, சிட்டுக்குருவி இழுத்துடுமா?
நான் மீதி கதையை சொல்லி முடிக்கிறேன் கேளு. சிட்டுக்குருவி முதலைய தேடி ஆத்தங்கரைக்கு போச்சு. சிட்டுக்குருவி என்னை கட்டி போடுறதுக்கு கயிறு எடுத்துட்டு வந்திருக்கிறியா, வா வந்து என்னை கட்டு கட்டி இழுத்துறேன் பாப்போம் அப்படின்னு முதல கூட கிண்டலா பேசுச்சு. சிட்டுக்குருவி கயிறு எடுத்து வேகமா கட்ட ஆரம்பிச்சிருச்சு முதலைய. சரி, நான் கயிறோட அடுத்த முனைய பிடிச்சி உன்னை இழுக்க போறேன், நான் இழுன்னு சொன்னப்புறம் தான் நீ இழுக்கணும், அதுக்கு முன்னாடி இழுக்க கூடாதுன்னு சிட்டுக்குருவி சொல்லுச்சு. நீ என்ன இழுக்க போறியா, இழு இழு அப்படின்னு முதல்ல கிண்டலாவே பேசிக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா, சிட்டுக்குருவி இழுத்துட்டா?
கேளு சொல்றேன். சிட்டுக்குருவி காட்டோட மைய பகுதியில வந்து பத்திரமா இருந்துச்சு. இப்போ இழுங்க பார்க்கலாம் அப்படின்னு சத்தமா சொல்லுச்சு. யானைய முதலைய மாத்தி மாத்தி இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஐயோ என்னால இழுக்கவே முடியலையேன்னு யானையும் நினைச்சுக்கிட்டே இழுத்துச்சு. ஆனா எவ்வளோ முயற்சி பண்ணியும் யானையால இழுக்கவே முடியல. முதலையும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதால இழுக்கவே முடியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இழுத்து ரொம்ப சோர்வாயிட்டாங்க. ஐயோ சிட்டுக்குருவி, என்னைய விட்டுரு, என்னால இழுக்கவே முடியல, நான் இனி உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன்னு யானை கதறி அழுதுச்சு. என்ன விட்டுரு சிட்டுக்குருவி, நான் தண்ணி குடிக்கிறதுக்கு இனி உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன்னு முதலையும் அழுதுச்சு. சரி, இந்த முறை விடுறேன், இனிமே என்ன தொந்தரவு பண்ணீங்க நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவியும் கயிறை அவுத்து விட்டுருச்சு. ரொம்ப நன்றி சிட்டுக்குருவின்னு சொல்லிட்டு யானை காட்டுக்குள்ள ஓடி போயிருச்சு. முதலையும் சிட்டுக்குருவிக்கு பயந்து தண்ணிக்குள்ள முங்கிருச்சு. அப்புறம் கூட்டுல இருந்த முட்டைகளும் அழகா குஞ்சு பொரிச்சிருச்சு. சிட்டுக்குருவி அதோட குஞ்சுகளோட சந்தோஷமா காட்டுல இருந்துச்சு.
ஐ சூப்பர்மா, கதை ரொம்ப அழகா இருந்துச்சு.
நீங்களும் உங்களை யாராவது தொந்தரவு பண்ணா நல்லா சிந்திச்சு சிறந்த யோசனையா எடுக்கணும், சரியா?
சரி அம்மா.
சரி, கதை கேட்டாச்சுல்ல, இனி தூங்குங்க படுத்து.
சரி அம்மா.